இந்திய மாநிலமான தெலுங்கானா அனுமகொண்டா மாவட்டம் கனபத்ரியைச் சேர்ந்த தம்பதியினர் சிவராஜ் மற்றும் மானசா. இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். இதில் மனைவி மானசா மீது கணவர் சிவராஜ் அளவு கடந்த பாசம் வைத்திருந்தார். இந்நிலையில் மனைவி மானசாவுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்தார். இந்த சம்பவத்தால் அவர் மனதளவில் பெரிதும் பாதிப்படைந்தார். உடல் ரீதியாக தனது மனைவி வெகு தூரம் சென்று விட்டதை அறிந்த அவரால் சமாதியில் நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். இதற்காக அவரது சமாதியில் தன்னை பதிக்கும் வகையில் காதல் சின்னமான எட்டு அடி உயர இதய வடிவிலான நினைவு சின்னம் ஒன்றை நிறுவினார். அங்கு தனது மகள்களுடன் தினமும் சென்று வணங்கி வருகிறார். இது குறித்து சிவராஜ் கூறுகையில், ஷாஜகான் தனது மனைவியின் நினைவாக தாஜ்மஹால் கட்டியுள்ளார். நான் என் மனைவியின் நினைவு என்றும் நிலைத்திருக்க காதல் நினைவு சின்னம் அமைத்துள்ளேன் என்று கூறியுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.